அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியதாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் தோழர்களின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. என் வீடியோ பார்த்திருக்கும் நண்பர்களே, என் இனிய சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அப்துல் காலிக். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சென்னை பனையூர் ஜாமியா மக்தப் மதரசாவில் படித்து கொண்டிருக்கிறேன். என் தலைப்பு மக்காவின் மாண்புகள். இந்த உலகத்தில் இறைவனின் அதிசயங்கள், அதில் முக்கியமான ஒன்று மக்கா முபாரக்காவாகும். இந்த உலகத்தின் மையப்பகுதியே மக்காதான். இன்னும் சொல்ல போனால் மக்காவை வைத்துத்தான் இந்த உலகத்தை படைத்தான். முதன் முதலில் இறைவன் தன்னை வழிபடுவதற்காக வழிபாட்டு தலத்தை உருவாக்க நினைத்தான். அதற்காக உலகம் அழிவு வரை வைத்திருக்க நினைத்தான். அந்த இடம்தான் மக்கா மாநகரம். எந்த பூமியில் வேண்டுமானாலும் இரத்தக்கரை படலாம், ஆனால் மக்காவில் படுவதற்கு இறைவன் தடை விதித்துள்ளான். இருவருக்கும் மத்தியில் சண்டை வந்து அதில் இன்னொருவர் கொன்றதற்காக பழிவாங்கப்பட வேண்டும். இன்னொருவர் மக்காவில் தஞ்சம் புகுந்தால் அவர் திரும்பி வரும் வரை அவனை எதுவும் செய்யக்கூடாது. அதனால்தான் மக்காவை ஹராம், தடுக்கப்பட்ட இடம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் அறிந்திருப்போம், மக்காவை அழிக்க வந்த ஆப்ரஹாவை அபாபில் பறவைகள் மூலம் அழித்தான். ஏனெனில் அது இறைவனின் வீடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.